அனைவருக்கும் வணக்கம். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. வாகை தமிழ்ச்சங்கம் இந்த ஆண்டும் பல சான்றிதழ் வகுப்புகளை இனிதாக இணைய வழியில் நடத்திட திட்டமிட்டுள்ளார்கள். அந்த வரிசையில் நமது மணிமேகலை சான்றிதழ் வகுப்பும் இடம்பெற உள்ளது. இந்த வகுப்பு குறித்த பொது அறிமுகத்தை உங்கள் முன் வைப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். நாம் கடந்த கல்வியாண்டில் முதல் தமிழ் தேசிய காப்பியமான சிலப்பதிகாரம் பற்றி முழுமையாக கதை போக்கிலும் ஆய்வு போக்கிலும் அறிந்து கொண்டோம். செந்தமிழ் இயற்கையில் ஆடி நல் நிழலின் நீடு இரு குன்றம் காட்டுவார் போர்க்கருத்து வெளிப்படுத்து மணிமேகலை மேல் உரைப்பொருள் முற்றிய சிலப்பதிகாரம் முற்றும் என்று வஞ்சிக்காண்ட இறுதியில் இளங்கோவடிகள் இந்த கண்ணகி காப்பியம் மணிமேகலை காப்பியத்தை தொடங்கி வைத்து முற்று பெறுகிறது என்று தெளிவுபட உரைத்திருக்கிறார். எனவே இலக்கிய மரபுப்படி சிலப்பதிகாரத்துடன் தமிழில் முதல் சமய காப்பியமாக எழுந்த மணிமேகலையையும் நாம் முழுமையாக தெரிந்து கொண்டால்தான் கண்ணகி, கோவலன், மாதவி, சித்ராபதி, மணிமேகலை, அன்றைய கால தமிழர் பண்பாடுகள், சமய வழிபாடுகள், தமிழ் அரசர்களின் அறங்கொண்ட ஆட்சி சிறப்பு, நகர நாகரிக செழுமை, தமிழரின் வணிக வளம் பற்றிய முழு வரலாற்றையும் நாம் தெளிவுபட அறிய முடியும். சாத்தனார் அருளிக்கேற்ப இளங்கோ தீட்டிய முத்தமிழ் காப்பியம் சிலப்பதிகாரமாகும். அதுவே இளங்கோவடிகள் அருளிக்கேற்ப சாத்தனார் எழுதிய அறத்தமிழ் காப்பியம் மணிமேகலையாகும். சிலம்பில் காண்டப் பிரிவுடன் முப்பது காதைப் பகுதிகள் உள்ளன. ஆனால் இந்த மணிமேகலையில் காண்டப் பிரிவுகள் இல்லை. முப்பது காதைப் பிரிவுகளுடன் நூலின் தொடக்கத்தில் பதிகம் ஒன்றும் காணப்படுகிறது. சீரிய பௌத்த கருத்துக்களையும், பசிப்பிணி போக்குவதில் முதல் சிறப்பையும், சிறைச்சாலையை அறச்சாலையாக மாற்றியதில் தனிச் சிறப்பையும், அதிக கிளைக்கதைகளை தாங்கியும், புகார் நகரின் வரலாற்றையும், கடல் கொண்ட செய்தியையும், பல்வேறு நாட்டு நல வர்ணனைகளையும் கொண்டு விளங்கி வருகின்ற காப்பியம் இந்த மணிமேகலை காப்பியம். கண்ணகியை நாம் கொண்டாடிய அளவிற்கு மணிமேகலையை நாம் இந்த தமிழ் மண்ணில் கொண்டாட மறந்துவிட்டோம். கண்ணகிக்கு நாம் சிலை வைத்ததைப் போல மணிமேகலைக்கும் நாம் ஊரெங்கும் சிலை வைத்திருக்க வேண்டும். ஏன் அதை நாம் செய்யவில்லை? காரணம், சிலப்பதிகாரம் பெற்ற புகழின் பாதியை கூட மணிமேகலையால் பெற முடியவில்லை. காரணம் என்ன? சிலம்பின் தொடர்ச்சியாகவும் இரட்டை காப்பியத்தில் இரண்டாவதாகவும் அமைந்துள்ள மணிமேகலையை பலரும் ஆழ்ந்து கற்கவில்லை.
மணிமேகலையின் சமூகத் தொண்டு பரப்பப்படவில்லை? அதைப் போன்றே இளங்கோவடிகளின் நண்பராக அறியப்பட்ட சீத்தலைச் சாத்தனாருக்கு தமிழ்நாட்டில் ஒரு மன்றமோ கழகமோ இல்லை. காரணம் என்ன? மணிமேகலைக்குக் கோட்டம் கட்டவும் சிலை எடுக்கவும் மூவேந்தர்கள் ஏன் முன்வரவில்லை? வரலாறு ஏன் மணிமேகலையை மட்டும் பெருந்திரையிட்டு மறைத்து வைத்திருக்கிறது? இத்தனை வினாக்களுக்கும் இந்த சான்றிதழ் வகுப்பு விடை பகிரக் காத்திருக்கிறது. தவத்திரு வடலூர் வள்ளலார் அடிகள் தோன்றுவதற்குப் பதினேழு நூற்றாண்டுகளுக்கு முன்பே இந்தத் தமிழ் மண்ணில் வாடிய உள்ளங்களைத் தேடிச் சென்று உணவளித்த கண்ணகியின் மகளாகவே சாத்தனாரால் உயர்த்திப் புகழப்படுகின்ற அறச்செல்வி மணிமேகலையைப் பற்றி அறிந்திட இந்த காப்பியப் பயணம் இனிதே தொடங்க உள்ளது. அனைவரும் இணைக, அறத்தமிழ் காப்பிய இன்பம் பெறுக. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.